இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
முக்கியமான வார்த்தைகள் என்று ஒன்று இருந்தால் அது கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்ட தேவனின் வார்த்தைகளாக இருக்கும். கிறிஸ்து வார்த்தையின் வெளிப்பாடாக இருந்தார். தேவனின் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதே அவரது வாழ்க்கையாக இருந்தது. தீர்க்க தரிசனத்தின் அடையாளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் எங்களோடு இணைந்ததற்கு நன்றி. இன்றிரவு இந்த தொடரை மிக முக்கியமான ஆய்வுடன் தொடர்கிறோம். இது மாற்ற முடியாத நியாய பிரமாணம் என்னும் தலைப்பு. நாம் எப்பொழுதும் செய்வது போல இந்த விஷயத்திற்கு ஒரு ஸ்பிரிங் போர்டு போல ஒரு பைபிள் கதையை பயன்படுத்தப் போகிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் உங்கள் பைபிளை பார்த்தால் அங்குள்ள கதையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இது தானியேலை பற்றியது. குழந்தைகளிடம் நாம் அடிக்கடி சொல்லும் கதைகளில் ஒன்று சிங்கத்தின் குகையில் தானியேல். பாபிலோனிய ராஜ்யம் பெர்சியர்களிடம் விழுந்த பிறகு புதிய பாரசீக மன்னன் தரியு தானியேலின் திறமை மற்றும் அவனது விசேஷமான ஆவி ஆகியவற்றால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவரை தனது புதிய ராஜ்யத்தின் பிரதமராக்கும்படி நினைத்தார். தரியுவின் அமைச்சரவையில் இருந்த மற்ற உறுப்பினர்களுடன் அது நன்றாக போகவில்லை. ஏனென்றால் தானியேல் நெபுகாத்நேசரின் முன்னாள் ஊழியராக இருந்தார். அது அவருக்கு எதிரியாக மாறியது. தானியேல் இஸ்ரவேலர்களிடமிருந்து முன்பு சிறைபிடிக்கப்பட்டவர். ஒரு வெளிநாட்டவரும் முன்னாள் அரசில் உறுப்பினருமான ஒருவரை புதிய பிரதமராக பதவி உயர்த்த ராஜா ஏன் விரும்புகிறார்? எனவே அவர்கள் ஒரு சதி தீட்டினார்கள். அவர்கள் மன்னன் தரியுவிடம் சென்று, அரசே, இது ஒரு புதிய ராஜ்யம், நாம் வேறு பல பேரரசுகளை வென்றுள்ளோம், அனைவரையும் ஒன்று சேர்ப்பதற்காக பொதுவான வழிபாடுதான் அதற்கு சிறந்த வழி என்றார்கள். அது உண்மைதான். பிசாசு அடிக்கடி அதை செய்கிறான். பொதுவான மொழி அல்லது பொதுவான கலாச்சாரம் காரணமாக நீங்கள் மக்களை ஒன்றிணைக்க முடியாத போது பொதுவான மதமே அதை செய்வதற்கான சிறந்த வழியாகும். அதனால் உங்களை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை இயற்றினால் அது நீண்ட நாட்களுக்கு தேவையில்லை, வெறும் 30 நாட்கள் பிடித்தால் போதும், அதுவே ராஜ்யத்தை உறுதிப்படுத்தும் என்றார்கள். தானியேல் 6:8 நீங்கள் படிக்கலாம். அவர் ஆணையில் கையெழுத்திட்டார். நீங்கள் 30 நாட்களுக்கு எந்த கடவுளிடமோ அல்லது மனிதனிடமோ ஜெபிக்க முடியாது. அதை மீறினால் நீங்கள் சிங்கத்தின் குகைக்குச் செல்வீர்கள். ஆனால் யாரும் அதை மீறுவார்கள் என்று ராஜா கனவிலும் நினைக்கவில்லை. அதனால் அவர் கையெழுத்திட்டார். மேலும் அது மேதியருக்கும் பர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே என்று அது கூறியது. ராஜாவின் சட்டத்தில் கையெழுத்திட்டால் அதை மாற்ற முடியாது. எனவே பைபிளில் உள்ள முக்கியமான வசனங்களில் ஒன்று இது. தானியேல் 6:10. தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இந்த சட்டத்திற்கு என்ன தண்டனை தெரியுமா? அதை அறிந்த பின்னும் தேவனுக்கு நன்றி செலுத்தினான் என்று கூறுகிறது. புதரின் கீழ் தனது ஒளியை மறைக்க அவர் எதுவும் செய்யவில்லை. என் நம்பிக்கையை யாரிடமும் மறைக்கப் போவதில்லை என்று நினைத்தார். ஜன்னல்களை திறந்து வைத்தார். சரி, விரைவில் இந்த எதிரிகள் அவர்கள் ராஜாவிடம் சென்று, நீங்கள் கையெழுத்திட்ட அந்த சட்டம் உங்களுக்கு தெரியுமா? ராஜா, ஆம், மேதியர் மற்றும் பாரசீகர்களின் சட்டம் அதை மாற்ற முடியாது என்றார். உங்கள் ராஜ்யத்தில் உங்கள் சட்டத்தை பற்றி கவலைப்படாத ஒருவர் இருக்கிறார், அது டேனியல். ஒரு நாளைக்கு 3 முறை பிரார்த்தனை செய்கிறார். ஆ, தரியு மன்னன் அடடா என்றார். தானியேலை விடுவிப்பதற்காக சூரியன் மறையும் வரை உழைத்ததாக பைபிள் கூறுகிறது. தன் சட்டத்தை மாற்ற முடியாததால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே சூரியன் மறையும் நேரத்தில் தானியேலை சிங்கத்தின் குகைக்கு கொண்டு வரச் செய்தார். தானியேல் சொன்னான், ராஜா தானியேலிடம் பேசி அவனை சிங்கத்தின் குகையில் அடைத்து, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். மேலும் அவர்கள் சிங்கத்தின் குகையின் மேல் ஒரு கல்லை வைத்து அதன் மேல் அரசு முத்திரை பொறிக்கப்பட்டது. மறுநாள் அதிகாலையில் ராஜா கல்லறைக்கு வந்து கல்லை புரட்டிப் போட்டார். தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்றார். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி வாயை கட்டி போட்டார் என்று தானியேல் கூறினார். எந்த விதமான தீங்கும் காயமும் ஏற்படவில்லை என்று பைபிள் கூறுகிறது. ஏனென்றால் அவர் தனது தேவனை நம்பினார். அவருக்கு ஒரு சுவாரஸ்யமான நம்பிக்கை இருந்தது. அவர் தனது நம்பிக்கையை வெளிக்காட்டினார். அவர் தேவனை நம்பினார். 10 கட்டளைகள் உண்டு என்று தானியேல் சொன்னதாகவும், என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று ஒரு கட்டளை கூறுவதாகவும், அது தரியு ராஜாவாக இருந்தாலும் சரி ஒருவரும் இருக்க முடியாது என்று இது நமக்குச் சொல்கிறது. 30 நாட்களுக்கு கூட கிடையாது. அவர் கீழ்ப்படியாமல் இருப்பதை விட மரிக்க தயாராக இருந்தார். கடைசி நாட்களில் தேவனுடைய மக்களுக்கு எப்படிப்பட்ட விசுவாசமும் உறுதியும் தேவை. மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரும் கொல்லப்பட வேண்டும் என்று சட்டம் வரப்போகிறதா? அவர்களால் வாங்கவோ விற்கவோ முடியாது. இறுதியில் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று கூறுகிறது. மிருகத்தையும் அதன் உருவத்தையும் வணங்குவது தேவனின் கட்டளைகளில் ஒன்றை மீறுவதாகும். நீங்கள் கர்த்தரையும் அவர் வார்த்தையையும் மிகவும் நேசிக்கிறீர்களா? நீங்கள் கீழ்ப்படியாததை விட மறைப்பதையும் பசியுடன் இருப்பதையும் விரும்புகிறீர்களா? 10 கட்டளைகள் பல தேர்வு கேள்வி அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எண் 1, தேவனின் தார்மீக சட்டத்தை திருத்தவோ அல்லது ரத்து செய்யவோ முடியுமா? பதில் லூக்கா 16 வசனம் 17 இயேசு சொல்கிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போவது எளிதாயிருக்கும் என்று அவர் கூறுகிறார். என்ன ஒழிந்து போவது? வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாய் போவதை பார்க்கிலும், இது ஒரு எபிரேய சொல், இது ஒரு எழுத்தின் ஒரு சுழிவை கூட மாற்ற முடியாது என்கிறது. இது ஒரு ஆனாவின் சுழிவை கூட மாற்ற முடியாது, சின்ன மாற்றம் கூட கிடையாது, ஒரு புள்ளி வைப்பது போன்ற சிறிய பகுதி கூட மாற முடியாது என்று அது சொல்கிறது. அது வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒழிந்து போகாது. நீங்கள் சங்கீதம் 89 வசனம் 34 படிக்கலாம். என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் என்று கடவுள் கூறுகிறார். தேவன் தனது உடன்படிக்கையை மீறப்போவது இல்லை. அது என்றென்றும் நிலைத்திருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கும். பின்னர் நீங்கள் சங்கீதம் 111 வசனங்கள் 7 மற்றும் 8, அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமுமானவைகள், அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள்.
யாத்ராகமத்தில் 10 கட்டளைகள் திடீரென்று தோன்றவில்லை. 10 கட்டளைகள் தேவனின் இயல்பின் பிரதிபலிப்பு என்பதால் அவை எப்போதும் உள்ளன. அது எனக்கு எப்படி தெரியும்? அந்த பெண் போத்திப்பரின் மனைவி ஆதியாகமம் புத்தகத்தில் யோசேப்பை விபச்சாரத்தில் ஈடுபட தூண்டிய போது யோசேப்பு என்னால் அதை செய்ய முடியாது, அது பாவம் என்கிறார். விபச்சாரம் ஒரு பாவம் என்று ஆதியாகமத்தில் கூட அவர்களுக்கு தெரியுமா? காயின் ஆபேலை கொன்றபோது தேவன் அவனிடம் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்றார். மேலும் பாவம் தேவனின் சட்டத்தை மீறுவதாகும். ஏதேன் தோட்டத்தில் கூட கொலை செய்தது பாவமா? அல்லது கொலை என்பது சீனாய் மலையில் தேவன் அதை எழுதும் வரை கொலை பாவமாக இல்லையா? நிச்சயமாக அது பாவமாகத்தான் இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே பொய் சொல்வது தவறா? 10 கட்டளைகள் ஆதியிலிருந்தே செயலில் இருப்பதை பாருங்கள். அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் தேவன் அதை குறியீடாக்கினார். தவறான புரிதல் எதுவும் இல்லை. தோராயமாக 300 வார்த்தைகள். இது எனது பரிபூர்ண சித்தம். அந்த பிரமாணம் அனைத்து மனிதர்களுக்கும் பொருத்தமானது. ஒரே ஒரு தேசத்துக்கானது அல்ல, எல்லா மக்களுக்குமானது. நீங்கள் தேவனின் சட்டத்தை மீறும்போது நீங்கள் தேவனின் தன்மையை மீறுகிறீர்கள். உங்கள் பாடத்தை நீங்கள் பார்த்தால் உதாரணமாக தேவன் நல்லவர் என்று பைபிள் கூறுகிறது. நியாயப்பிரமாணம் நல்லது என்று பைபிள் சொல்கிறது. தெரியுமா? தேவன் பரிசுத்தமானவர் என்று பைபிள் சொல்கிறது. நியாயப்பிரமாணம் பரிசுத்தமானது என்று பைபிள் சொல்கிறது. தேவன் நீதியுள்ளவர், தேவன் உண்மையுள்ளவர், தேவன் தூய்மையானவர், தேவன் ஆவிக்குரியவர், தேவன் மாறாதவர், தேவன் நித்தியமானவர் என்று இங்கு நாம் வாசிக்கலாம். இவை அனைத்துமே நியாயப்பிரமாணத்தின் குணாதிசயங்கள். எனவே நியாயப்பிரமாணத்தை மீறுவதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது தேவனின் இயல்பை குறிக்கிறது. இயேசு என்ற வார்த்தையானவர் மாம்சமானார். கிறிஸ்து சொன்னார், என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்கிறவன் கட்டுகிறான். என்ன? புத்தியுள்ளவன் எதன் மேல் கட்டுகிறான்? கற்பாறையின் மேல். 10 கட்டளைகள் எதில் எழுதப்பட்டன? முக்கியமான வார்த்தைகளாக இருந்தால் அது கல்லில் பொறிக்கப்பட்ட தேவனின் வார்த்தைகளாக இருக்க வேண்டும். கிறிஸ்து வார்த்தையின் உருவகமாக இருந்தார். தேவனின் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதே அவரது வாழ்க்கையாக இருந்தது. பின்னர் கிறிஸ்தவர்களாக என்னை பின்பற்றுங்கள் என்று கூறுகிறார். இப்போது பைபிளின்படி பாவம் என்றால் என்ன? அதாவது இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வந்தார். எதிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார்? 1 யோவான் 3:4 பைபிள் சொல்கிறது, பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். எதை மீறுகிறான்? நியாயப்பிரமாணத்தை. பாவம் என்பது இது ஒரு அகராதி விளக்கம் போன்றது. பாவம் என்பது நியாயப்பிரமாணத்தை மீறுவது அல்லது நீதியை மீறுதல். ரோமர் 3:20 பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் என்று கூறுகிறது. பாவம் என்றால் என்ன என்று நமக்கு நியாயப்பிரமாணம் இல்லாமல் தெரியாது. பாவம் என்றால் என்ன என்பதை தேவனின் பிரமாணங்கள் வெளிப்படுத்துகிறது. இப்போது நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் அது முக்கியமானதாக இருப்பினும் நான் வலியுறுத்த விரும்பும் நோக்கம் நம்மை ரசிப்பதற்காக அல்ல, ரட்சிப்பு தேவை என்பதை சுலபமாக காண்பிப்பதே நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்று பைபிள் கூறுகிறது. இப்போது நான் என் தோற்றத்தை மாற்ற இதை செய்தேன்.
எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. நீங்கள் வித்தியாசத்தை பார்க்கிறீர்கள். தொடர்ந்து நிகழ்ச்சி முழுவதும் நான் இப்படியே செய்தால் அது உங்களை திசை திருப்புமா? ஆமாம். அதனால் எனக்கு என்ன தேவை? எவ்வளவு வசதியானது. அதனால் நான் நன்றாக உணர்கிறேன், பிரச்சனை இருப்பதாக பார்க்கவில்லை. இந்த கருவி வழியாக பார்க்கும்போது ஐயோ, உண்மையில் நான் முதன்முறையாக என்னையே பார்க்கிறேன். இப்போது எனக்கு கூச்சமாக இருக்கிறது. எனவே எனக்கு ஒரு சிக்கல் இருப்பதாக கண்ணாடி எனக்கு காட்டியதால் அந்த கண்ணாடி சிக்கலை அகற்றுவதற்கான வழிமுறையாக இருக்க வேண்டும், இல்லையா? நான் கண்ணாடியால் தலையில் அடித்துக் கொண்டால் அது போய்விடுமா? சரி செய்யுமா? நான் கண்ணாடியை இந்த கரையின் மீது, டேப்பின் மீது தேய்த்தால் அதை எடுத்து விடுமா? இது சிக்கலை நமக்கு காட்டுகிறது. ஆனால் அது சிக்கலை அகற்றுவதில்லை. நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தால் ரட்சிக்கப்படவில்லை. பிரமாணம் எதிலிருந்தும் காப்பாற்றாது. நமது ரட்சிப்பின் தேவையை நமக்கு காட்டவே பிரமாணம் இருக்கிறது. ஆனால் நான் இதை எடுத்து இரத்தத்தை பயன்படுத்தினால் அது பாவத்தை போக்குகிறது. இப்போது நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், யாக்கோபு புத்தகத்தில் சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியையை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவானாயிருப்பான் என்று கூறுகிறது. கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் கண்ணாடிக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அது நம் பாவத்தை போக்கும் கருவி அல்ல, நம் தேவையை நமக்கு காட்டும் ஒரு கருவி. பிறகு சுத்திகரிப்புக்காக இயேசுவிடம் செல்கிறீர்கள். ஆனால் பிரமாணங்களை மீறுவது பாவமில்லை என்றால், பிரமாணங்கள் இல்லை என்றால் பாவமும் இல்லை, இல்லையா? நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை என்று பைபிள் சொல்கிறது. அதைத்தான் பவுல் சொன்னார். நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதலும் இல்லை. எனவே நியாயப்பிரமாணம் இல்லை என்றால் மீறுதல்களும் இல்லை. பாவம் இல்லை என்றால் மீட்பர் யாருக்கு தேவை? பிசாசு ஏன் நியாயப்பிரமாணத்தை தாக்குகிறான் என்றால், ஏனெனில் பிரமாணம் இல்லை என்றால் பாவம் இல்லை, பாவம் இல்லை என்றால் இயேசு தேவையில்லை. அதுதான் அதன் பின்னால் உள்ள தர்க்கம். எண் 3. யோவான் எந்த நியாயப்பிரமாணத்தை குறிப்பிடுகிறார்? பவுல் ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் சொல்கிறார், பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. இங்கே அவர் 10 கட்டளைகளிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். என் பாவம் என்னவென்று நியாயப்பிரமாணத்தை பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே. ஒரு சில நிமிடங்களில் நாங்கள் திரும்பி இந்த விளக்கக் காட்சியை முடிப்போம். கிறிஸ்தவ உலகில் இன்று ஒரு பெரிய விவாதம், ஒரு கிறிஸ்தவர் தேவனின் சட்டத்துடன் எவ்வாறு தொடர்பு படுத்தப்படுகிறார். சில விஷயங்கள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டன. எந்த ஒரு கிறிஸ்தவரும் பழைய உடன்படிக்கையை வைத்திருக்க தேவையில்லை. ஆனால் 10 கட்டளைகள் குறித்து என்ன? எல்லாவற்றிற்கும் மேலாக அவைகள் 10 பரிந்துரைகள் அல்லது 10 ஆலோசனைகள் அல்லது தேவனின் 10 நல்ல யோசனைகள் என்று அழைக்கவில்லை. நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு சிறப்பு பாடம் உண்டு. அது கற்பலகையில் எழுதப்பட்டதாக அழைக்கப்படுகிறது. தலைப்பில் கூட 10 கட்டளைகள் தேவனின் விரலால் கற்பலகையில் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே இது முக்கியமானது. அதனுடன் தொடர்புடைய இந்த விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள விரும்பினால் உறுதியோடு இந்த இலவச சலுகையை பெற்றுக்கொள்ள அனுப்புங்கள். உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து சலுகை #306 குறிப்பிடவும் அல்லது வலைத்தளத்தை பார்வையிடவும். மேலும் இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு அதை ஒரு நிச்சயத்தோடு நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைய விளக்க காட்சிக்கு இப்போது மீண்டும் திரும்புவோம். மேலும் தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். இயேசு 10 கட்டளைகளை கடைபிடித்தாரா? யோவான் 15:10, நான் நினைத்திருந்தேன் என்றார். என்ன? நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல என்றார். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். தேவனின் நியாயப்பிரமாணம் நம் எண்ணத்திலும் இதயத்திலும் இருக்க வேண்டும், அல்லது உலக கலாச்சாரத்தில் நாம் கலக்கப் போகிறோம். ஆமன். எண் 5. பாவ வாழ்க்கை வாழ்வதினால் என்ன தண்டனை? ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம். மிகவும் முக்கியமானது. பாவம் ஒரு கொடிய தொற்று நோய். தேவன் கடுமையான நடவடிக்கைகளை பயன்படுத்த வேண்டும். யாரோ ஒருவருக்கு எபோலோ நோய் இருக்கலாம் என்று நினைத்தபோது என்ன நடந்தது என்பதை நாம் சமீபத்தில் செய்திகளில் பார்த்தோம். ஏனெனில் இது ஒரு கொடிய நோய். தோராயமாக 50 முதல் 60% மக்களை நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து அவர்கள் விரைவாக பாதிக்கப்பட்ட மக்களை தனிமைப்படுத்துகிறார்கள். ஆனால் பாவம் எபோலாவை விட கொடியது. அதனால் தேவன் கூறுகிறார், பிரபஞ்சம் முழுவதும் பரவுவதை நாம் அனுமதிக்க முடியாது. பாவத்தின் தண்டனை மரணம். இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்படாவிட்டால் நாம் சிக்கலில் இருப்போம். புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு 10 கட்டளைகள் கட்டுப்படுவதில்லை என்று சிலர் கூறுகிறார்கள். இதை பற்றி இயேசு என்ன சொல்கிறார்? மத்தேயு 19:17, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்றார். வெளிப்படையாக ஒரு தொடக்க புள்ளியாக அவர் 10 கட்டளைகளை பற்றி பேசுகிறார். நீங்கள் யோவான் 14:15 படிக்கலாம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்று இயேசு கூறினார். இன்று நிறைய போதகர்கள் சொல்கிறார்கள், இயேசு நியாய பிரமாணத்தை நிறைவேற்றியதால் 10 கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டியதில்லை என்கிறார்கள். சரி, நிறைவேறுதல் என்றால் என்ன? ஞான ஸ்நானம் எடுக்க கிறிஸ்து யோவான் ஞான ஸ்நானகனிடம் வந்தபோது யோவான் இயேசுவிடம், நான் உம்மாலே ஞான ஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்று கூறினார். இயேசு சொன்னார், இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார். எல்லா நீதியையும் நிறைவேற்றுங்கள் என்று இயேசு சொன்னபோது அது எல்லா நீதியையும் நீக்கிவிடுமா? சிலர் அந்த வசனத்தை வாசிக்கிறார்கள், நியாயப்பிரமாணத்தை அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என்று இயேசு சொன்ன இடத்தில் அவர்கள் அதை மாற்றுகிறார்கள். அப்படி இருந்தால் அது அர்த்தமற்றது. நாம் 10 கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். கட்டளைகளை கடைபிடிப்பது எப்படி சாத்தியம்? இப்போது பாவம் என்பது நியாயப்பிரமாணத்தை மீறுவது. உங்களைப் பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுகிறேன். இது எனக்கு மட்டும்தானா? ஒவ்வொரு நாளும் நான் தவறு செய்ய எனக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் இயேசுவை பின்பற்றி சரியான முடிவுகளை எடுக்க எனக்கு வாய்ப்புகள் உள்ளன. தேவன் நம்மிடம் செய்யச் சொல்லி கேட்பதை நாம் செய்ய முடியுமா? ரோமர் 8:3, தம்முடைய குமாரனை பாவாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின் நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படிச் செய்தார். அது சாத்தியம். பிலிப்பியர் 1:6, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவரே அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். உங்களுக்கு தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜான் லோமகாங் என்னுடன் இருந்தார். நாங்கள் ஒரு விவாதம் செய்து கொண்டிருந்தோம். ஜானும் நானும் மற்ற 2 ஊழியர்கள் தொலைக்காட்சியில் ஒரு நட்பு விவாதம் செய்தோம். விவாதத்தின் பொருள் தேவனின் நியாய பிரமாணத்தை பற்றியது. அந்த ஊழியர்கள் 10 கட்டளைகள் பழைய உடன்படிக்கையின் ஒரு பகுதி என்றும் உண்மையில் யாரும் அவைகளை கடைபிடிக்க முடியாது என்றும் கூறினர். தேவனும் அதை எதிர்பார்க்கவில்லை என்றார்கள். அதனால் நான் பிசாசு பாவம் செய்ய தூண்ட முடியுமா என்றேன். நிச்சயமாக என்றார்கள். பிசாசுக்கு நம்மை பாவம் செய்ய வைக்கும் சக்தி இருப்பதாக நீங்கள் நம்புகிறீர்கள். ஆனால் பாவத்திலிருந்து நம்மை காக்கும் சக்தி தேவனுக்கு இருப்பதாக நம்பவில்லையா என்றேன். உண்மையில் உங்கள் தேவனை விட உங்கள் பிசாசு அதிக சக்தி வாய்ந்தவன் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அதாவது அது எங்கே செல்கிறது என்று பாருங்கள். கிறிஸ்துவின் மூலம் நான் எவ்வளவு செய்ய முடியும்? அவர் இல்லாமல் நான் எவ்வளவு செய்ய முடியும்? ஒன்றுமில்லை. கிறிஸ்துவின் மூலம் எல்லாம் செய்ய நமக்கு பலன் உண்டு. பழைய உடன்படிக்கை என்றால் என்ன? அது ஏன் தோல்வியடைந்தது? சரி, முதலில் அது என்னவென்று பார்க்கலாம். நீங்கள் உபாகமம் அத்தியாயம் 4 வசனம் 13க்கு செல்லுங்கள். பழைய உடன்படிக்கையை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனைகளாகிய தம்முடைய உடன்படிக்கையை அவர் உங்களுக்கு அறிவித்து எத்தனை? 10 கட்டளைகள். அவைகளை 2 கற்பலகைகளில் எழுதினார். எனவே பழைய உடன்படிக்கை என்பது இந்த 2 கற்பலகைகளில் எழுதப்பட்ட 10 கட்டளைகள் என்று வேதம் சொல்கிறது. தேவனின் விரலால் எழுதப்பட்டது. இப்போது கர்த்தர் மக்களுடன் உடன்படிக்கை செய்த உடனேயே, உடன்படிக்கை என்றால் என்ன? அது ஒரு ஒப்பந்தம். கர்த்தர் 10 கட்டளைகளை பேசினார். யாத்ராகமம் 20 மோசே பின்னர் எழுதப்பட்ட நகலை கீழே கொண்டு வருகிறார். ஆனால் 10 கட்டளைகளை பெற்று மலையில் இருக்கும்போது இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்கிறார்கள்? பைபிள் எபிரேயர் 8:8 கூறுகிறது, அவர்களை குற்றப்படுத்தி. இப்போது பழைய உடன்படிக்கையும் நியாயப் பிரமாணமும் தவறானதா அல்லது வாக்குறுதி அளித்த மக்கள் தவறு செய்தார்களா? புதிய உடன்படிக்கை சிறந்த வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டது. பழைய உடன்படிக்கை மக்களின் வாக்குறுதியை அடிப்படையாக கொண்டது. ஆண்டவர் சொன்னதையெல்லாம் செய்வோம் என்றார்கள். புதிய உடன்படிக்கை தேவனின் வாக்குறுதியின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அது எபிரேயர் 8:10 இருக்கிறது. அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். தேவனின் ஒவ்வொரு கட்டளையிலும் அவர் நம்மிடம் கேட்பதை நிறைவேற்றக்கூடிய வல்லமையும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அது எளிமையானது. தேவன் உங்களிடம் நீ அந்த கடலின் குறுக்கே நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னால் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். பேதுருவைப் போல தண்ணீரில் நடப்பீர்கள் அல்லது கடலை பிளப்பார். அதாவது தேவன் உங்களிடம் ஏதாவது செய்யச் சொன்னால் நீங்கள் அதை செய்யுங்கள். அது கீழ்ப்படிதல் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சில திருச்சபைகள் கீழ்ப்படிதல் கூட ஒரு சடங்காகும் என்று கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் என்பது சட்டவிரோதமானது அல்ல.
பிசாசு கிறிஸ்தவர்களை பயமுறுத்த முயற்சிக்கிறான். நீங்கள் நியாய பிரமாணத்தை பற்றி பேசினால் கிறிஸ்தவர் மத்தியில் ஒரு அழகான வார்த்தை இது, சட்டவாதி, பரிசேயர். திருச்சபையில் உள்ள ஜனங்கள் இந்த வார்த்தைகளோடு அடையாளப்பட்டு விடுவதை நினைத்து அஞ்சுகிறார்கள். இப்போது பார்வை மறுபக்கமாக மாறிவிட்டது. எல்லோரும் ஒரு பரிசேயர் அல்லது சட்டவாதி என்று குற்றம் சாட்டப்படுவதற்கு மிகவும் பயப்படுகிறார்கள். நியாயப்பிரமாணம் பற்றி யாரும் பேசுவதில்லை. இயேசு பேசினார். விசுவாசத்தினால் கிருபையின் கீழ் வாழ்வது ஆண்டவரின் நியாய பிரமாணங்களை கடைபிடிப்பதை அவசியமற்றதாக ஆக்குகிறதா? ரோமர் 6:15. இதனால் என்ன? நாம் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? அவர் என்ன சொல்கிறார்? கூடாதே. மீண்டும் ரோமர் 3 வசனம் 31. அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமா? அவர் அந்த சொற்றொடரை பயன்படுத்துகிறார். அப்படியாக்க மாட்டாது. ஆம், நாம் நியாய பிரமாணத்தை நிலைநாட்டுகிறோம். ரோமர் அதிகாரம் 2:13 பவுல் கூறுகிறார், நியாய பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல. நியாய பிரமாணத்தின்படி செய்கிறவர்களை நியாயமான்களாக்கப்படுவார்கள். நியாய பிரமாணத்தை கடைபிடிப்பதால் மக்கள் ரட்சிக்கப்படுவார்களா? நான் சொன்னது நினைவிருக்கிறதா? சட்டத்தை கடைபிடிப்பதால் யாராவது ரட்சிக்கப்படுவார்களா? இல்லை. எபேசியர் 2 வசனங்கள் 8 மற்றும் 9 அது மிக தெளிவாக கூறுகிறது. கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமைப்படாதபடிக்கு இது கிருபைகளினால் உண்டானது அல்ல. நாம் கீழ்ப்படிதலால் ரட்சிக்கப்படவில்லை, ஆனால் நாம் கர்த்தரை நேசித்தால் அவருக்கு கீழ்ப்படிய விரும்புவோம். பில்லி கிரஹாம் எவாஞ்சலிஸ்டிக் அசோசியேஷன் இணையதளத்திற்கு சென்றால் அவர் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். அவருக்கு இந்த தகவலின் உரிமை இருப்பதால் நான் இதை இணையதளத்திலிருந்து நகலெடுத்தேன். கேள்வி: 10 கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறாரா? பதில்: 10 கட்டளைகள் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு மோசேவுக்கு தேவன் கொடுத்ததைப் போலவே இன்றைக்கு அது செல்லுபடியாகும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இயேசு. மேலும் இதுபோன்ற பல அறிக்கைகளை அவர் கூறியுள்ளார். இன்று இதை குறித்து பேசும் போதகர்கள் அநேகர் இல்லை. அனைவரும் நாங்கள் நியாய பிரமாணத்தின் கீழ் இல்லை என்று கூறுகிறார்கள். அது மிகவும் விசித்திரமான விஷயம். ஏனென்றால் அது பாவம் அங்கீகரிக்கப்படுவதைப் போல ஒலிக்கிறது. சில பழைய ஏற்பாட்டு சட்டங்கள் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு இனி கட்டுப்படுவது இல்லையா? ஆம், உண்மைதான். மேலும் அவை எவை என்று அது உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் எபேசியர் 2:15 படிக்கலாம். சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இந்த விஷயங்கள் எவைகள் என்பதை இது விளக்குகிறது. இது உங்களின் வருடாந்திர ஓய்வு நாட்கள், போஜனபலி, பானபலி போன்றவற்றை பற்றி பேசுகிறது. இது பஸ்கா, விருத்த சேதனம் போன்ற விஷயங்களை பற்றி பேசுகிறது. இவை அனைத்தும் சடங்கு சட்டங்கள். என்ன சடங்கு சட்டங்கள்? 10 கட்டளைகள் நித்திய இயல்புடையவை. மறந்து விடாதீர்கள். தேவனின் விரலால் எழுதப்பட்ட 10 கட்டளைகள். சடங்கு சட்டங்கள் மோசே எழுதியது. தேவனின் குரலால் பேசப்பட்ட 10 கட்டளைகள். சடங்கு சட்டம் மோசே அல்லது பிற நீதிபதிகளின் குரல் மூலம் எழுதப்பட்டது. அவை இரண்டும் முற்றிலும் வேறுபட்ட அல்லது தனித்தனியான சட்டங்கள். எனவே சிலுவையில் அறையப்பட்ட சட்டங்கள் சடங்கு சட்டங்கள், 10 கட்டளைகள் அல்ல. தேவனுடைய பிரமாணங்களை கடைபிடிப்பதால் கிடைக்கும் சில மகிமையான பலன்கள் யாவை? நீதிமொழிகள் 29 வசனம் 18. இது எவ்வளவு எளிமையானது! இதை எப்படி நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள முடியும்?
வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். இங்கே உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? சந்தோஷம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, இவையெல்லாம் மிகுதியாக இருக்கிறது என்று பைபிள் சொல்கிறது. இது கீழ்ப்படியாமையால் வருவதல்ல, தேவனை நம்பி கீழ்ப்படிவதால் வருகிறது. அதைத்தான் செய்ய விரும்புகிறேன். அங்குதான் நான் இருக்க விரும்புகிறேன். மேலும் சங்கீதம் 119 வசனம் 165, ஏதோ சாதாரண சமாதானம் அல்ல. என்ன வகையான சமாதானம்? உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அப்படியொரு சமாதானம் உங்களுக்கு வேண்டாமா? உங்களுக்கு போராட்டம் உண்டு, நம் அனைவருக்கும் போராட்டம் உண்டு. நீங்கள் கர்த்தரிடம், ஆண்டவரே, நான் உங்களுக்கு கீழ்ப்படிய விரும்புகிறேன், நான் உங்கள் பிள்ளையாக இருக்க விரும்புகிறேன், உமது சித்தத்தை செய்ய நான் தயாராக இருக்கிறேன். தேவன் இந்த செய்தியை நமக்கு அனுப்புகிறார், ஏனென்றால் அவர் நம்மை ரட்சிக்க விரும்புகிறார். ஆனால் அவர் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார். 1995 ஒரு இளைஞன் ஏதோ மோசமான ஒன்றை செய்தான். முதிர்ச்சியற்ற பொறாமை. காரில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இடத்தில் ஒரு ஜோடி அமர்ந்திருந்தனர். அப்போது நான் நினைக்கிறேன், இந்த இளைஞன் ஆலன் குக் புண்பட்டதாக உணர்ந்தார். அதனால் அவர் அந்த இளம் கல்லூரி மாணவரையும் சிறுமியையும் சுட்டுக் கொன்றார். என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. அது ஒரு மர்மமாக இருந்தது. FBI ஈடுபட்டது. யார் செய்தார்கள், யார் இதற்கு பொறுப்பு என்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜார்ஜியாவில் உள்ள புலனாய்வு பணியகம் சில கேள்விகளை கேட்கத் தொடங்கியது. அவர்கள் ஜான் குக் என்ற நபரை அழைத்து, உங்கள் மகன் ஆண்ட்ரூவை கொண்டு தொலைபேசியில் எங்களை அழைக்கச் சொல்லுங்கள் என்றனர். சில கேள்விகளை கேட்கப் போகிறோம் என்றார்கள். எனவே ஜான் தனது மகனை அழைத்தார். ஆண்ட்ரூ, ஜார்ஜியாவில் உள்ள புலனாய்வு பிரிவு உன்னிடம் அந்த கொலையை பற்றி சில கேள்விகளை கேட்க விரும்புகிறது என்றார். அதற்கு அவர், அப்பா, நான் தான் இதை செய்தேன் என்றார். அவனுடைய அப்பா FBI agent என்று இதுவரை நான் உங்களுக்கு சொல்லவில்லை. மகன் மீது அவருக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதோடு சாட்சிகளும் இல்லை. அதை குறித்து தெரிந்தவர் தந்தை மட்டுமே. தந்தை ஒரு கிறிஸ்தவர். அவரது மகனை நேசித்தார். அவர் ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. மகனுக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று தெரியும். அவர் என் மகன் மீதுள்ள அன்பை விட சட்டத்தை உயர்த்துகிறேனா என்று யோசித்தார். சட்டம் இல்லை என்றால் அன்பு இல்லை என்பதை உணர்ந்தார். குழந்தைகளை இழந்த பெற்றோரின் நிலை என்ன? மகனே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அந்த விசாரணையின் போது முதன்மை சாட்சியாக ஜான் குக் இருந்தார். அவர் மிகவும் நேசித்த மகனுக்கு எதிராக சாட்சி கொடுத்தார். 2013 ஆண்ட்ரூ அவரது கொலைகளுக்காக தூக்கிலிடப்பட்டார். தேவன் உங்களை ரட்சிக்க விரும்புகிறார். அவர் உங்களை காப்பாற்ற ஆசைப்படுகிறார். ஆனால் அவரும் ஒரு நீதியுள்ள தேவன். நீங்கள் அவரிடம் வந்து உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை ரட்சிக்கும்படி கேட்காவிட்டால் அவர் உங்களை ரட்சிக்க முடியாது.
கவர்ச்சியான விலங்குகள், அழகான தாவரங்கள், கண்கவர் இயற்கை காட்சிகள் நிறைந்த அழகிய தீவு நாடான ஃபீஜியில் நான் இருக்கிறேன். இங்குள்ள மக்கள் மிகவும் நல்லவர்கள். ஆனால் எப்போதும் அப்படி இல்லை. ஒரு காலத்தில் இது நரமாமிச தீவு என்று அழைக்கப்பட்டது. ஃபீஜிய போர் வீரர்கள் தென் பசிபிக் பகுதியில் கடுமையானவர்கள், பெரிதும் அஞ்சப்பட்டவர்கள். எதிரிகளின் கழுத்தை உடைக்க அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களில் இதுவும் ஒன்று என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அவர்கள் மிஷனரிகளை கொன்று சாப்பிடுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டு மனிதர்களை சாப்பிட்டார்கள். நீங்கள் தீவின் வெவ்வேறு கடினமான இடங்களுக்கு செல்லும் போது மனித மூளையை உண்பதற்காக பயன்படுத்திய சில முள்கரடிகளின் ரீமேக்குகளை விற்பனை செய்வார்கள். உண்மையில் ரது உத்ரே உத்ரே என்ற நரமாமிச தலைவர் ஒருவர் இருந்தார். 1800களில் இதை குறித்து கின்னஸ் புத்தகத்திலும் உலக சாதனை புத்தகத்திலும் ஆதி மனிதர்களை கொன்று சாப்பிட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் ஒருவரை கொல்லும் போது ஒவ்வொரு முறையும் அவர் ஒரு கல்லை ஒதுக்கி வைப்பதாகவும் தனது வாழ்க்கையின் முடிவில் ஒரு பெரிய கற்குவியலை குவித்ததாகவும் பெருமையாக கூறினார். அவர் 900 பேர்களை சாப்பிட்டார் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பிஜியர்கள் மட்டுமல்ல, நாம் அனைவரும் நரமாமிசம் உண்பவர்களாக இருக்க தகுதியுள்ளவர்கள். பைபிள் கூறுகிறது, நரமாமிசத்தில் நாம் அனைவரும் ஏகபோக உரிமை கொண்டவர்கள். கலாத்தியர் 5:15 கூறுகிறது, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். இது வதந்திகளால் மக்களின் நற்பெயரை அழிப்பதாக பேசுகிறது. பேட்டன் என்ற புகழ்பெற்ற மிஷனரி ஒருவர் நரபலி தீவுகளுக்கு செல்ல தயாராகிக் கொண்டிருந்த போது நண்பர்களும் குடும்பத்தினரும் அவரை செல்ல வேண்டாம் என்று கெஞ்சினர். உங்களை தின்று விடுவார்கள் என்றனர். நான் இறந்தாலும் புழுக்களால் உண்ணப்பட்டாலும் பரவாயில்லை, தேவனின் சித்தத்தை செய்வேன். நான் நரமாமிசம் உண்பவர்களால் உண்ணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்பினால் வேறு எதுவும் எனக்கு முக்கியமில்லை என்றார். நரமாமிச தீவுகளுக்கு சென்று பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்து முதுமையில் நிம்மதியாக இறந்தார். சில பழங்கால நரமாமிசம் உண்ணும் கலாச்சாரங்கள் உங்கள் எதிரியை கொல்லும் போதும் விழுங்கும் போதும் அவர்களின் ஆன்மீக பலம் அல்லது வல்லமைகளை எப்படியாவது உங்களுக்குள் எடுத்துக் கொள்வீர்கள் என்று நம்புகிறார்கள். அது அபத்தமானது. ஆனால் வேதத்தில் ஒரு வகையான நரமாமிசம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. யோவான் அத்தியாயம் 6 வசனம் 53 இயேசு சொன்னார், நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்கே ஜீவன் இல்லை. உங்களுக்கு எந்த கருவிகளும் தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது அவருடைய வார்த்தையை தியானித்து அவருடைய வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்வதுதான். சிலுவையில் செய்த தியாகத்தை விசுவாசத்தின் மூலம் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ஒரு புதிய இதயத்தை பெறலாம், புதிய சிருஷ்டியாக இருக்கலாம்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.